உலக தமிழ் நெஞ்சங்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கான இந்த வீடியோவில் கழுத்தை நெருக்கும் கடன் தொல்லை இருக்கின்றதா? ஒரே ஒரு கைப்பிடி இந்த பொருள் இருந்தால் போதும், நீங்கள் நினைத்தது நிறைவேறும். என்ன வந்து செய்யணும் அப்படின்றத பற்றி பார்க்கலாம்.
வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க.
நிறைய பேர் பார்த்திங்கன்னா ரொம்ப கஷ்டப்பட்டு பாடுபட்டு உழைச்சி உழைப்பாங்க. ஆனால் உழைக்கக்கூடிய அந்த பணம் வந்து கையில் தங்குறது இல்லை. ஏன்னா கடன் வந்து அவ்வளவு இருக்குது அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. இதுக்கு நம்மளுடைய சாஸ்திரங்களில் நிறைய தீர்வுகள் வந்து சொல்லியிருக்காங்க. அதில் ஒரு சில விஷயங்களை பற்றி தான் இன்னைக்கு இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். முதல்ல பார்த்தீங்க அப்படின்னா இந்த கல் உப்பு அப்படின்றது ரொம்ப அதிகப்படியான சக்தி வாய்ந்ததாக நம்ம இதில் சொல்லப்படுது. இந்த கல் உப்புக்கு எதிர்மறை ஆற்றல்களை வெளியேற்றி நேர்மறை ஆற்றலை கொண்டு வரக்கூடிய தன்மை அப்படின்றது நிறையவே இருக்குங்க. அதனால்தான் இந்த கடலில் குளிக்கிறது அதெல்லாம் வந்து செய்யணும்னு சொல்லுவாங்க. அந்த உப்பு தண்ணீரில் நம்ம குளிக்கும்போது நம்மளுடைய அனைத்து விதமான பாவங்களும் நீங்கும் அப்படின்றது ஒரு நம்பிக்கை. அதே மாதிரி பார்த்திங்கன்னா இந்த திருஷ்டி கழிக்கிறதுக்கு என்ன பண்ணுவாங்கன்னா உப்பு பயன்படுத்துவாங்க. அப்புறம் ஒரு கிண்ணத்துல கொஞ்சம் உப்புக்கல்லை நிரப்பி அதை வந்து வீட்டு வாசல்ல வந்து மற்றவங்க பார்வைப்படுற மாதிரி வச்சுட்டோம் அப்படின்னாலே அந்த வீட்டில் இருக்கக்கூடிய திருஷ்டிகள்லாம் கழிஞ்சிடும் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. முக்கியமாக பார்த்தீங்கன்னா இந்த வெள்ளிக்கிழமையில சுக்கிர ஓரை நேரத்தில் கல் உப்பை வாங்கிட்டு வந்து நீங்கள் கிச்சனில் வைங்க. அந்த உப்புல ஒரு ஒரு ரூபாய் நாணயத்தை நல்லா மகாலட்சுமியை பிரார்த்தனை பண்ணி வச்சுட்டு வந்தீங்க அப்படின்னாலே பண கஷ்டம் தீரும் அப்படின்னு வந்து சொல்லப்படுது. இப்போ ஒரு எளிமையான பரிகாரம் ஒன்று வந்து பார்க்கலாம். இதை வந்து நீங்கள் நைட்டு தூங்குறதுக்கு முன்னாடி செய்யணும். கல் உப்பு எடுத்துக்கிட்டு அந்த கல் உப்பை ஒரு கண்ணாடி டம்ளரில் இல்லை பவுலில் போட்டுக்கோங்க. ஒரு கைப்பிடி அளவு போட்டுக்கோங்க. அதுக்கப்புறமா டம்ளர் நிரம்புற அளவுக்கு அதில் தண்ணி வந்து ஊற்றிக்கோங்க, அந்த பவுல் நிரம்புற அளவுக்கு. இப்போ இதை வந்து நீங்கள் தூங்கக்கூடிய இடத்துல பக்கத்துலேயே வச்சுடுங்க. மனசார பிரார்த்தனை பண்ணுங்க, உங்கள் கஷ்டங்கள் எல்லாமே தீரணும் அப்படின்னு சொல்லிட்டு மனசார பிரார்த்தனை பண்ணிட்டு நீங்கள் தூங்க போகணும். அடுத்த நாள் நைட்டு இந்த தண்ணி என்ன பண்ணணும் அப்படின்னா கால் மிதிப்படாத இடத்துல அல்லது தண்ணீர் நீரோற்றம் இருக்கக்கூடிய இடத்துல ஊற்றிட்டு மறுபடியும் இதே மாதிரி செய்யுங்க. ஒரு பத்து நாட்கள் நம்பிக்கையோட செஞ்சீங்க அப்படின்னா நீங்கள் மனசுல நினைச்ச எந்த ஒரு காரியமாக இருந்தாலும் அது வெற்றி பெறும் அப்படின்னு நம்ம சாஸ்திரங்களில் சொல்லப்பட்டிருக்கு. அதே மாதிரி இன்னொரு பரிகாரமும் இருக்குங்க. இதுக்கு வந்து நீங்கள் பிரம்ம முகூர்த்த நேரத்தில் எழுந்து செய்யணும். கிழக்கு பக்கமாக உட்காந்துக்கோங்க. ரெண்டு கையிலுமே கல் உப்பை எடுத்துக்கோங்க. அந்த உப்பு இருக்கக்கூடிய ரெண்டு கைகளுமே தனித்தனியாக உங்கள் தொடை மேலே வச்சு உள்ளங்கையை வந்து வானத்தை நோக்கி இருக்க மாதிரி வச்சுக்கோங்க. இந்த ரெண்டு கையிலுமே கல் உப்பை வச்சு நல்லா கண்ணை மூடிட்டு நீங்கள் நினைச்ச காரியத்தை மனசில் வச்சு வேண்டிக்கோங்க. இந்த மாதிரி நீங்கள் வந்து வேண்டும் போது உங்களுக்கான நன்மைகள் உங்களை தேடி வரும். அதே மாதிரி ஒரு கண்ணாடி பாத்திரத்தில் கல் உப்பை போட்டு எலுமிச்சை பழத்தை அதை நடுவில் வச்சுட்டு அதில் நாலு காஞ்ச மிளகாய் பாத்திரத்தை நாலு மூலையிலும் வச்சுட்டு தலைவாசல் கதவுடைய உட்புறமும் வைக்கலாம். அப்புறமா பார்த்தீங்கன்னா கல் உப்பு தீபம். இந்த கல் உப்பு மிளகாயுடைய கூர்மையான பகுதிகள் இது எல்லாமே எதிர்மறை சக்திகளை எடுத்துக்கக்கூடிய தன்மை கொண்டது. இதை வாரத்துக்கு ஒரு தடவை நீங்கள் மாற்றும் போது ஓடக்கூடிய தண்ணியில் விட்டுட்டு வாங்க. அதே மாதிரி உப்பு தீபம் எல்லாமே உங்களுக்கு தெரியும். அது வந்து ஏற்றும் போதுமே வீட்டில் இருக்கக்கூடிய சிக்கல்கள் நீங்கும். முக்கியமாக பௌர்ணமி அன்னைக்கு வீட்டில் கல் உப்பு தீபம் ஏற்றுனீங்க அப்படின்னா வருமான தடைகள், தொழில் தடைகள், இந்த மாதிரி பலவிதமான தடைகள் நீங்கும். நாற்பத்தெட்டு நாட்களுக்குள்ள நீங்கள் நினைச்சது நிச்சயமாக உங்களுக்கு நடக்கும். இந்த தகவல் உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கு அப்படின்னா மறக்காம உங்கள் நண்பர்கள் கூட பகிர்ந்துக்கோங்க. மேலும் இது போன்ற ஆன்மீக தகவல்களுக்கு என்னோட சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. நன்றி.